Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்லாம் நிறைய ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அஃபிஷியலாகவே ரிலீஸ் ஆகிருக்கு, நம்ம பார்த்துருந்தோம். அதுலேயும் குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினி சார் கூட நின்று பேசக்கூடிய அந்த ஒரு ஃபோட்டோ வந்து ரொம்ப வைரலாக போயிருக்கு. என்ன காரணம், என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாரு, இவரும் ஒரே கலர் ட்ரெஸ் கோடில் தான் இருப்பார். ரெண்டு பேருமே ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். இது ஏன், எதனால் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது தற்செயலாக நடந்ததா இல்லை ஏதோ ஸ்பெசிஃபிக்கான ரீசன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சில பேர் என்ன பேச ஆரம்பிச்சாங்கனாக்கா, ஒருவேளை லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தில் ஏதோ ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரா, இல்லை ஒரு சின்ன ரோல் ஏதாவது பண்ணுறாரா, ரெண்டு பேருமே ஒரே விதமான ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஒரே கலரில் ட்ரெஸ் கோடு இருக்குது, இது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இது மேபி ஏதாவது அந்த அக்கேஷன், ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் முக்கியமான நபர்லாம் கூட ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க அப்படின்னு கூட சொல்லி கூட அதை பண்ணியிருக்கலாம். அது நமக்கு தெரியல, அது என்ன இதுன்னு பார்க்கணும். ஆனால் அவர் படத்தில் நடிச்சிருப்பாரான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்படி தான் இருந்தால் அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். அடுத்தது அமீர்கான் அவர்களுடைய அந்த ஃபோட்டோ வந்து லோகேஷ் கனகராஜா அவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாரு. இதன் மூலியமாக அவர் இந்த படத்தில் நடிக்கிறாருன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டார் லோகேஷ் கனகராஜ். ஆனால் அவருடைய அஃபிஷியலான ஸ்டில்ஸ், ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸோ இல்லை வீடியோவோ இல்லை சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ஏதோ மேக்கிங் வீடியோவோ அவர் கலந்துக்கிட்ட அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் எதுவுமே இல்லாமல் அப்படியே ரொம்ப அமைதி காக்குறாங்க. அது ஏன், எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் வந்து நிறைய ரீசன் சொல்கிறாங்க. அமீர்கான் அவர்களோட ரோல் தான் ரொம்ப சீக்ரெட்டான ஒரு ரோல், அதுதான் இந்த படத்தோடைய ஒரு ஹிடன் ஜெம்மாக இருக்க போகுது, ஆனால் தான் அமைதி காக்குறாங்க, அது படத்தில் வந்து ரிவீல் ஆகும்போது செமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் வந்து ஒரு யூஎஸ்பியாக யூஸ் பண்ணிப்பாங்க, நார்த் இந்தியாவில் இந்த படம் வந்து ஒரு செல்லிங் பாயிண்டாக அவர் இருப்பார், அங்கே ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கு அவர் தான் யூஸ் பண்ண போகிறாங்க ப்ரொமோஷன்ஸில், அதனால கொஞ்சம் சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அவரோட ரோல் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு நண்பராக வந்துட்டு போயிடுவார், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ கண்டிப்பாக வட இந்தியாவில் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர் ஆஃப் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிறதுக்கு அமீர் கான் ஒரு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியாக அவங்க யூஸ் பண்ண தான் போகிறாங்க. அதே போல் ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னாக்கா 8 வாரம் கழிச்சு தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறதுனால அங்கே வந்து மல்டிப்ளெக்ஸ், சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்னு சொல்லிட்டு அனைத்து தேட்டர்லையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம தமிழ் சினிமாலே ஒரு ப்ராப்பரான ஒரு ஹிந்தி ரிலீஸாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு தான் நம்புவேன். ஏன்னா ஓடிடியில் இருக்க அந்த பிரச்சனையை தீர்த்துட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.